மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுரகுமார மன்னிப்பு கோர வேண்டும், அச்சுறுத்துவதே ஜேவிபியின் பணி என்கிறார் ரணில். முதல் நாளில் தோல்வியில் முடிந்த ஜனாதிபதி வேட்பாளர்களின் பகிரங்க விவாதம், திலித் ஜெயவீர மாத்திரமே பங்கேற்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்கிறார் அனுரகுமார. பொது தேர்தலின் பின்னரே நாடாளுமன்ற அமர்வு எனவும் தெரிவிப்பு. மேற்கு வங்க சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பலாத்கார தடுப்பு சட்டம் மூலம் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைப்பு. உள்ளூர் அரசியல் கட்சிகளுடன் பேரம் பேசும் பிரான்ஸ் பிரதமர் புதிய அரசாங்கத்தை உருவாக்க முயற்சி.
தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு மக்களை அச்சுறுத்தி தனக்கு வாக்களிக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கோரியமை தொடர்பில் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கு மக்களை அச்சுறுத்தி அனுரகுமார திசாநாயக்க வாக்கு கேட்பதாகவும் அச்சுறுத்துவதே மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாடு எனவும் கூறினார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார். இதன்போது தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பான விடயங்களை தனது உரையில் உள்ளடக்காததுடன் அபிவிருத்தியை மாத்திரமே நோக்காக கொண்டு உரையாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
දැන් තියෙන්නේ මේ වැඩ.
கோட்டாபய செய்தது போன்று வரியை குறைக்க முடியாது. அவர் வரியை குறைத்ததால் தான் நாட்டின் வருமானம் குறைந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. இதனால் தற்போது வரியை குறைக்க மாட்டேன். பொருளாதாரத்தை முன்னேற்றிய பின்னரே வரியை குறைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பெண்களை வலுவூட்டுவதற்காக வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெண்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யுக்திய நடவடிக்கை ஊடாக போதைப் பொருள் கடத்தல்களுடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்யும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மக்களின் காணி உறுதிப்பத்திரம் இல்லாதவர்களுக்கு காணி உறுதி வழங்கும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ரூபாவின் பெறுமதி வலுவடைவதனால் பொருட்களின் விலைகள் குறைவடைந்து வருகின்றது. ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். சுயதொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு கடன் உதவிகளை வழங்கவுள்ளோம். காங்கேசன்துறை, பூநகரி, மாங்குளம் பகுதிகளில் பாரிய வர்த்தக வலயத்தை உருவாக்கவுள்ளோம். அனுரகுமார திசாநாயக்க வந்து வாக்குகளை கேட்டார். தமிழ் மக்கள் வாக்குகளை வழங்கி தன்னை வெற்றி பெறச் செய்யுமாறு கோருகின்றார். அவர் மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை வழங்குமாறு கோர முடியாது. அனுரகுமார திசாநாயக்க தேர்தலில் வெற்றி பெற மாட்டார். அவர் வடக்கு மக்களையும் தென்பகுதி மக்களையும் அச்சுறுத்துகின்றார். அதுவே மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாடு. நான் கூறுகிறேன், அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மக்களிடம் உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும். தென்பகுதி மக்களின் பெயர்களை பயன்படுத்தி அவர்களை அவமானப்படுத்தினால் அவர்களிடமும் மன்னிப்பு கோர வேண்டும். அதன் பின்னர் எதிர்க்கட்சியில் அமர்ந்து கொள்ளுமாறு கோருகின்றேன். சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவராக சரியான முறையில் கடமையாற்றியிருந்தால் இன்று அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை பெற்றிருக்க மாட்டார். எனவே உங்கள் வாக்குகளை தவறான முறையில் பயன்படுத்த வேண்டாம். வாக்குகளை சமையல் எரிவாயு கொள்கலன் சின்னத்துக்கு வழங்குங்கள். அவ்வாறு வழங்காவிட்டால் சமையல் எரிவாயு கொள்கலனும் இல்லை, அபிவிருத்தியும் இல்லை. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் புதிய அரசியல் திருமண விருந்து உண்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இவர்கள் இருவருக்கும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவையில்லை என்று தெரிவித்த அவர், ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து நாட்டிற்கு சேவை செய்யும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
දැන් බලන්න ඔබ සියලු දෙනාම.
ரணில் விக்ரமசிங்கவிற்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மக்களின் இதய துடிப்பு தெரிவதில்லை. இருநூற்றி இருபது லட்சம் மக்களின் எதிர்பார்ப்பு, ஆசை, துன்பம், வேதனை என்பவற்றையும் அறிவதில்லை. இவர்களில் மற்றவர் அனைத்தையும் சீரழிக்கின்ற, எரியூட்டுகின்ற சமூக படுகொலைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றவர். இருநூறு ஆடை தொழிற்சாலைகளை உருவாக்குகின்ற பணி முன்னெடுக்கப்பட்ட போது துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரேமதாச உருவாக்கும் ஆடை தொழிற்சாலையை தீயிட்டு கொளுத்துவதாக எச்சரிக்கை விடுத்தவர். இந்த நாட்டை ராஜபக்சக்கள் சீரழித்து இந்த நாட்டுக்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நாட்டை தீயிட்டு கொளுத்தி இருக்கின்றவர்களுக்கு, கொலைகளை செய்தவர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இந்த தேர்தலில் பிரிகோடு தெளிவாக தெரிகிறது. இந்த நாட்டில் உள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அனுரகுமார திசாநாயக்கவினதும் அரசியல் கூட்டை சரியாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவரது நோக்கமும் சஜித் பிரேமதாசவை தோல்வியடைய செய்வதாகும். அவர்களின் நோக்கம் அப்படி இருந்தாலும் தமதும் ஐக்கிய மக்கள் சக்தியினதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினதும் பொதுவான நோக்கம் வீழ்ச்சியடைகின்ற இந்த நாட்டை அனர்த்தத்திலிருந்து மீட்டெடுத்துச் செல்வது. எழுபத்தி ஆறு வருட வரலாற்று காலத்தில் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களின் வரிப்பணத்திலேயே மக்களுக்கு சேவை செய்யப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு கடந்த நான்கு வருட காலமாக ஒரு பில்லியன் ரூபாய் பெறுமதியை இந்த நாட்டின் கல்வி சேவைக்கும் சுகாதார சேவைக்கும் ஒதுக்கி சேவை செய்திருக்கிறது. நாட்டு மக்களை துன்பத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியால் முடியும். ஊழலையும் ஊழல் மோசடி திருட்டையும் ஒழித்து திருடர்கள் இந்த நாட்டிலிருந்து திருடிய பணத்தை மீளவும் நாட்டிற்கு பெற்றுக்கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும். அனைத்து கொடுக்கல் வாங்கல்களையும் டிஜிட்டல் முறை ஊடாக அனைவரும் பார்க்கக்கூடிய வகையில் மேற்கொள்ளப்படும். அனைத்து அரசு செலவினங்கள் தொடர்பிலும் தகவல்களை அறிந்து கொள்வதற்கான உரிமையை வழங்குவோம்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் எதிர்வரும் அக்டோபர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தை கூட்டப்போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி நாடாளுமன்றத்தை கலைத்த பின்னரே நாடாளுமன்றத்தை கூட்டவுள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க மரதன் கடவல பிரதேசத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் எனவும் மக்களின் ஆணையின் அடிப்படையில் புதிய அரசாங்கத்தை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இதனால் செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இறுதி அமைவாக அமையும் எனவும் கூறியுள்ளார். எனவே அக்டோபர் எட்டாம் தேதி நாடாளுமன்றம் கூடாது என்றும் பொதுத் தேர்தலுக்கு பின்னரே நாடாளுமன்றம் கூடும் என்றும் தெரிவித்தார். பொதுத் தேர்தல் நடைபெறும் வரை ஒன்றரை மாதங்களுக்கு அரசியல் சாசனத்தின்படி தமது கட்சி நாட்டை ஆட்சி செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று குறிப்பிட்டுள்ள அனுரகுமார தமது வெற்றி குறித்து எதிர்க்கட்சியினர் ஆத்திரமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழர் தாயகத்தில் சிதறி கிடக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு முன்னேற்பாடாக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எடுத்துள்ள தமிழ் பொது வேட்பாளர் என்ற முயற்சி வெற்றி பெறும் என தாம் நம்புவதாக தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழ் மக்களுக்காக நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் வவுனியா நகரில் இன்று இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை நடவடிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார்.
அதைவிட இப்பொழுது சிதறி கிடக்கின்ற எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒரு முன்னேற்பாடாகவும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்படுத்திருக்கின்ற இந்த முயற்சி என்பது வெற்றி பெறும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த தமிழ் மக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்றால், நாங்கள் தொடர்ச்சியாக எட்டு ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்திருக்கின்றோம், எதிர்த்திருக்கின்றோம், வாக்களித்திருக்கின்றோம், பேசி இருக்கின்றோம், ஏமாந்து இருக்கின்றோம். ஆகவே இந்த முறை நாங்கள் கொடுக்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் ஜனாதிபதியாக எக்காரணம் கொண்டும் ஒரு தமிழ் ஜனாதிபதி அங்கள் வருவதற்கு வர முடியாது. இருந்தாலும் கூட அந்த செய்தி என்பது எங்களை புறக்கணித்து, அதாவது இந்தியாவிலே கொண்டு வரப்பட்ட பதிமூன்றாவது அரசியல் யாப்பை கூட செய்ய முடியாமல் ஏமாற்றியிருக்கின்றார்கள். சர்வதேச விசாரணை செய்யாமல் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இறுதி போர் யுத்தத்துக்காக இருபத்தோரு நாடுகள் உதவி செய்திருக்கின்றது. ஆகவே என்ன உதவி செய்தாலும் தமிழ் மக்களுக்கான அந்த தீர்வு வழங்கவில்லை என்கின்ற ஒரு அடிப்படை காரணமாக இந்த தேர்தலிலே நாங்கள் இந்த முடிவை காட்ட இருக்கின்றோம். நிச்சயமாக தமிழ் மக்கள் எல்லோரும் இணைந்து சங்கு சின்னத்துக்கு மாத்திரம் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதன் மூலமாக தமிழ் மக்களின் அடுத்த கட்ட ஜனநாயக ரீதியாக எங்கள் பணி தொடரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் இந்த தேர்தல் அரசியலை ஒரு தமிழ் மக்கள் ஒன்றிணைந்த ஒரு வித்தியாசமான ஒரு தமிழ் ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டமாக கூட நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
இலங்கையில் எந்த ஒரு சிங்கள ஆட்சியாளராலும் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் நாட்டை பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்ப முடியாது என வடக்கு மாகாண சபை முன்னாள் கல்வி அமைச்சர் க சர்வேஸ்வரன் மன்னிக்கவும் க சர்வேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் இருப்பை உறுதி செய்வதற்காக அனைத்து தமிழ் மக்களும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களைப் போய் ஏமாற்றுத்தனமான பேச்சுவார்த்தைகள், இழுத்தடிப்புத்தனமான பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் முறையான வெளிப்படையான பேச்சுவார்த்தைகளின் ஊடாக நிரந்தர தீர்வொன்றை காணுகின்ற நிலைமைக்கு நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். அவ்வாறு அவர்களை உணர வைப்பது, அவர்களுக்கு புரிய வைப்பது, அவர்களுக்கு உரைக்க வைப்பது என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்கு வந்து எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கு வடக்கு கிழக்கு முழுவதும் வடக்கு கிழக்கு வெளியிலும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களும் ஒன்றிணைந்து வாக்களித்து மிக பெரும் வெற்றியை கொடுப்பதன் ஊடாக கண்டிப்பாக சர்வதேச சமூகம் இங்கே நோக்கி அவர்கள் விழிப்படையவும் இதிலே மிகுந்த அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தையும் அதை ஏற்படுத்தும். அதே போன்று இலங்கையிலே எந்த ஒரு சிங்கள ஆட்சியாளராக இருந்தாலும் அவர்கள் இலங்கை தமிழ் மக்களுடைய நிர பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வொன்றை காணாமல் இந்த நாட்டை தொடர்ந்து பொருளாதார ரீதியிலும் சரி ஏனைய வழிகளிலும் சரி ஒரு ஆட்சியை அல்லது ஒரு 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 சுமூகமான ஆட்சியை கொண்டு செல்ல முடியாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த தேர்தல் என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. எங்களுடைய நீதிக்கும் இனப்படுகொலை என்கின்ற அநீதிக்கும் எதிரான ஒரு போராட்டம். தமிழ் மக்களுடைய இருப்பை உறுதி செய்வதா அல்லது கைவிடுவதா என்கின்ற ஒரு தீர்மானம். தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளுடன் வாழ்வதா அல்லது உரிமை இழந்து சரணாகதி அடைவதா என்கின்ற ஒரு தீர்மானம். ஆகவே இந்த இடத்திலே எங்களுடைய மனச்சாட்சியையும் அறிவையும் பயன்படுத்தி நாம் நம்முடைய மனச்சாட்சியை வெல்வதா அல்லது கொல்வதா என்று தீர்மானிக்கின்ற ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த வகையிலே இவற்றை மனதில் கொண்டு இவற்றை புரிந்து கொண்டு தமிழ் மக்கள் அனைவரும், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும், தமிழ் வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் ஒரு இனமாக சிந்தித்து, ஒரு இன விடுதலையின் பால் சிந்தித்து முழுமையாக தங்களுடைய வாக்குகளை சங்கு சின்னத்தில் திரு ப அரியநேத்திரன் அவர்களுக்கு இட்டு மிக பெரும் வெற்றியை ஈட்டுவதன் ஊடாக தமிழ் மக்களுடைய தங்களுடைய பலத்தை மிக அதிகமாக காட்டிக்கொள்ளவும், அதற்கு மேலாக இன தீர்வு தொடர்பான புதிய கதவுகளை திறப்பதற்கும் வழி சமைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டு விடைபெறுகிறேன்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுக்கான பகிரங்க விவாதம் இன்று சனிக்கிழமை இடம்பெற்ற போதிலும் விவாதத்திற்கு வருவதாக உறுதியளித்த வேட்பாளர்கள் வருகை தராதமை ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக மார்ச் பன்னிரண்டு இயக்கம் தெரிவித்துள்ளது. எனினும் சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் தலைவர் திலித் ஜெயவீர மாத்திரமே கலந்து கொண்டிருந்தார்.
நாட்டில் தூய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்டு குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் ஒன்றிணைந்து மார்ச் பனிரெண்டு இயக்கத்தை உருவாக்கியிருந்தனர். அந்த இலக்கை அடைந்து கொள்வதை உறுதிப்படுத்தும் நோக்கில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வேட்பாளர்களின் பங்கேற்புடனான பகிரங்க விவாதத்தை நடத்துவதற்கும் அதனை அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்புவதற்கும் மார்ச் பன்னிரண்டு இயக்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வகையில் கட்டம் கட்டமாக பகிரங்க விவாதத்தில் பங்கேற்பதை முப்பத்தெட்டு வேட்பாளர்களில் பதினாறு பேர் உறுதிப்படுத்தியிருந்த போதிலும் பிரதான வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் உள்ளடங்கலாக இருபத்தி இரண்டு பேர் தமது பங்களிப்பை இதுவரையில் உறுதி செய்யவில்லை என மார்ச் பனிரெண்டு இயக்கம் கூறியுள்ளது. இந்த நிலையில் சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, திரு ஜெயவீர, ப அரியநேத்திரன் ஆகிய நான்கு ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் பகிரங்க விவாதம் ஒன்று சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ மற்றும் ப அரியநேத்திரன் ஆகியோர் பகிரங்க விவாதத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் திலஜேவீர மாத்திரமே விவாதத்தில் கலந்து கொண்டிருந்தார். விஜயதாச ராஜபக்ஷ, நுவன் போபகே, சரத் மமமேந்திர, அனோஜ் சில்வா, ஓஷல ஹேரத் மற்றும் பிரியந்த விக்ரமசிங்க ஆகியோர் நாளை எட்டாம் திகதி நேரடி விவாதத்தில் பங்கேற்க உள்ளனர். அத்துடன் மயில்வாகனம் திலகராஜா, ரோஸ்தான் ரணசிங்க, கீர்த்தி விக்ரமரத்ன உள்ளிட்ட மேலும் சிலர் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி விவாதத்தில் பங்கேற்க உள்ளனர்.
எனினும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் காரணமாகவே தாம் மார்ச் பன்னிரண்டு ஏற்பாடு செய்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதாக தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் ஐபிசி தமிழ் செய்திகளுக்கு தெரிவித்தார். பொது விவாதத்தில் பங்கேற்க தான் ஆர்வமாக இருந்தமையினாலேயே அதற்கு பங்கேற்பதற்கு முதலில் சம்மதம் தெரிவித்ததாகவும், எனினும் விவாதத்தை விட பிரச்சார பணிகள் முக்கியமானது என்பதால் பங்கேற்கவில்லை என்றும் கூறினார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமாரசாமியின் இருபத்தெட்டாவது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தல் இன்று மாலை யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவிற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதுடன் அவரது தாயார், சகோதரன் மற்றும் உறவினர் ஆகியோர் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டனர். தமிழர்களினதும் சர்வதேசத்தினதும் மனித உரிமை அமைப்புகளினதும் கடுமையான முயற்சியின் பின்னர் நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. குற்றவாளி ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் மேலும் பலரை கொன்று செம்மணியில் புதைத்தமை தெரிய வந்த போதிலும் அந்த படுகொலைக்கான நீதி நிலைநாட்டப்படவில்லை. இந்த நிலையில் படுகொலை சம்பவத்தின் இருபத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் செம்மணி பகுதியில் இன்று மாலை கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இன்று மாலை செம்மணி பகுதியில் நினைவு கூறப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்தொழித்துவிட்டு இப்பொழுது அரசியல் ரீதியாக தமிழ் மக்களுக்கு உரிமை பெற்றுத் தரப்போவதாக பாசாங்கு காட்டி இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை ஒட்டியாட்சிக்குள் முடக்கி சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு தமிழர்களை நிரந்தரமாக அடிமையாக்குகின்ற செயல்பாடுகளில் இன்று ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த தரப்புகள் தொடர்பாக எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த நினைவுகூரலை செய்வதற்கு உரிய பிரதானமான காரணங்களில் ஒன்று இந்த இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பினுடைய ஒரு அங்கம். இதிலே கிருசாந்தி குமாரசுவாமி மட்டுமல்ல, பல ஆயிரக்கணக்கானவர்கள் குடாநாட்டிலே கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோடானு கோடி சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டிருக்கின்றன ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலே. அதே போன்று இறுதிப் போரில் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அம்பாறையில் இருந்து யாழ்ப்பாணம் மன்னார் வரைக்கும் இவ்வாறு லட்சக்கணக்கான தமிழர்கள் மிக கொடூரமான துன்ப கொடூரமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இவையெல்லாம் ஒரு திட்டமிட்ட மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்கள். இந்த குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதனூடாக எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது இந்த நினைவேந்தலுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதன் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதும், எதிர்காலத்திலே மீண்டும் இந்த சம்பவங்கள் நிகழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த நினைவேந்தல்களை நாங்கள் முன்னெடுக்கின்றோம்.
வவுனியாவில் பதினான்கு வயது சிறுமியொருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக முன்னாள் போராளிக்கு எதிராக வவுனியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் போராளி முகப்புத்தகத்தில் விடுதலை புலிகள் தொடர்பாக பதிய பதிவேற்றியமைக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பில் உள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
வவுனியா ஈச்சம்குளம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசித்து வந்த குறித்த சிறுமியை கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முன்னாள் போராளியும் போராளிகள் நலன் சார்ந்த அமைப்பு ஒன்றின் தலைவருமான நபரினால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக சிறுமியின் தாயாரால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் சிறுமியின் தாய்க்கு தெரிய வந்த நிலையில் இதுகுறித்து வெளியில் தெரியப்படுத்தக்கூடாது என குறித்த முன்னாள் போராளி மிரட்டியதாகவும் இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் மாவட்ட செயலக சிறுவர் பிரிவு மற்றும் வவுனியா காவல் நிலையம் என்பவற்றில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் காவல்துறையினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய வவுனியா தோணிக்கல் பகுதியில் வசித்து வந்த முன்னாள் போராளியும் போராளிகள் நலன் சார்ந்த அமைப்பு ஒன்றின் தலைவருமான அரவிந்தன் என்ற சந்தேக நபர் முகப்புத்தகத்தில் விடுதலை புலிகள் தொடர்பில் பதிவேற்றியமைக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை துறைமுகத்தை விஸ்தரிப்பதற்கு இந்தியா அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா விமான போக்குவரத்து மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தெரிவித்தார். இதனால் காங்கேசந்துறை துறைமுகம் ஊடாக விரைவில் கப்பல் பயணங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். எனவே தெற்கில் இருக்கும் இனவாத அரசியலையும் வடக்கில் இருக்கும் இனவாத அரசியலையும் அனைவரும் புறக்கணித்து இனியொரு யுத்தம் ஏற்பட இடமளித்து விடாது செயற்பட வேண்டும் என கூறினார். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்குட்பட்ட இயக்கச்சி பகுதியில் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ரீச்சா பண்ணையில் இயற்கை முறையில் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு தொடர்ச்சியாக பல மாற்றங்கள் நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் ரீச்சாவில் மாபெரும் உணவு திருவிழா அக்ஷய பாத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் துணைப்பொருளில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. நாளைய தினம் மற்றும் எதிர்வரும் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில் உணவு திருவிழா இடம்பெறவுள்ளது. இன்று இடம்பெற்ற உணவு திருவிழாவில் அதிகளவானவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மக்களை அச்சுறுத்திய அனுரகுமார மன்னிப்பு கோர வேண்டும், அச்சுறுத்துவதே ஜேவிபியின் பணி என்கிறார் ரணில். முதல் நாளில் தோல்வியில் முடிந்த ஜனாதிபதி வேட்பாளர்களின் பகிரங்க விவாதம், திலித் ஜெயவீர மாத்திரமே பங்கேற்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்கிறார் அனுரகுமார. பொது தேர்தலின் பின்னரே நாடாளுமன்ற அமர்வு எனவும் தெரிவிப்பு. மேற்கு வங்க சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பலாத்கார தடுப்பு சட்டம் மூலம் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைப்பு. உள்ளூர் அரசியல் கட்சிகளுடன் பேரம் பேசும் பிரான்ஸ் பிரதமர் புதிய அரசாங்கத்தை உருவாக்க முயற்சி.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.